Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன், மார்ச் மாத பலன். நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சனி பெயர்ச்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்கும் சரி நிறைய நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இந்த மாசம் மார்ச் மாசம் 12 ராசிக்கும் என்னென்ன யோகம், அதுக்கான பதிவு தான் இது. தயவு செய்து இதை ஒரு பொது பலன் எடுங்க. இந்த மாசத்துல உங்களுக்கு எதுவும் திசை புத்தி மாறுதான் பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இந்த மாசத்துல விசேஷம் பார்த்தீங்கன்னா மெயினா ஒரே விசேஷம் தான், மாசி மகம். நம்முடைய முன்னோர்களை வழிபாடு பண்ணக்கூடிய நாள் தான் இந்த மாசி மகம். அதாவது மார்ச் மாசம் 12ஆம் தேதி வருதுங்க ஆங்கில தேதிக்கு. இந்த மாசி மாசம் எல்லா ஊர்லயும் பாருங்க, அது கிராமமா இருந்தாலும் சரி டவுனா இருந்தாலும் சரி, இந்த மாசி மாசத்தை விடாம பிடிப்பாங்க. இறந்தவங்களை மறுபடியும் வீட்டுக்கு கொண்டாடலாம். குலதெய்வ வழிபாடு நிறைய பேருக்கு பண்ணுவாங்க. நிறைய திருவிழா எல்லா ஊர்லயும் இந்த மாசி மாசத்துல ரொம்ப விசேஷமா இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா முகூர்த்தம் நல்லா சூப்பர் முகூர்த்தம் வருது. எல்லாமே இது வளர்பிறை முகூர்த்தம் மட்டும் நான் சொல்றேன். மாசி மாசம் 2ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, 3ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, 10ஆம் தேதி சுப முகூர்த்தம் வருது, 12ஆம் தேதி சுப முகூர்த்தம் வருது. இந்த மார்ச் மாசத்துல நல்ல ஒரு திருமண யோகம் நிறைய இருக்கு. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி கால புருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீனராசி. மீனராசிக்காரங்க பாருங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை சாதிக்கலாம்னு சொல்லி பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் மீனத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்கும். எதுலேயுமே தன்னம்பிக்கை தன்மானத்தோட இருக்கக்கூடிய ஒரே ராசி மீனராசி சொல்லணும். இவங்கள மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. அதிகமான ஒரு அறிவு ஞானம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும் மீனத்தை பொறுத்தவரை.
நிறைய பேர் பாருங்க, அந்த அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு ஃபீல்டு, பணப்புழங்குற இடம், வெளிநாட்டுல பண்ணக்கூடிய நபர்கள், ஆராய்ச்சியாளர்கள், ஒரு அறிவை வச்சு சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க இந்த மீனராசி தொடர்பு இருப்பாங்க. நீர் சம்மந்தப்பட்ட தொழில் இதெல்லாம் அதிகம் பேர் இருப்பாங்க. ஒரு 10 பேருக்கு ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய தகுதி எல்லாமே இந்த மீனராசிக்கு மட்டும் அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மார்ச் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இது எல்லாமே ஒரு பொது பலனா தயவு செய்து எடுத்துங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். இப்ப நான் ஏன் இந்த மார்ச் மாசத்தை நம்ம மார்ச் மாசம் நம்ம பேசுறோம்னா, உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பாருங்க. ஏதாச்சும் ஒரு திசா புத்தி கிரகம் உங்க ஜாதகத்துல மாறுதான்னு பாருங்க. சனி திசையோ சனி புத்தி ஏதாச்சும் ஒரு விஷயம் மாறுதா, இதை பார்த்துக்கிட்டு பலன் நடத்தினா ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா நம்ம உடம்புல 9 நவகிரக கோள்கள் இயங்குதுங்க. அது எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான காலம் வரும்போது யோகமான பலனை பார்க்கலாம். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகணும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் உங்க வீடியோ நம்ம எல்லா வீடியோலையும் ஏன் கொடுக்குறோம்னா இதுதான் காரணம். ஏன்னா இவங்க ஒரு பலனை பார்ப்பாங்க, அங்கே அங்கே மாறுபட்டு நடக்கும். அப்ப ஜாதகத்துல அங்கே எல்லாமே பலன்கள் மாறுபடும். ஏன்னா கோச்சாரங்கிறது 100க்கு 20% வேலை செய்யும், 70% உங்க பிறப்பு ஜாதகம் தான். அதான் தசாபுத்தியை பார்த்துட்டு பலனை சில பேர் கரெக்டா எடுப்பாங்க. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய பலன் என்ன சொல்றீங்க, நீங்க பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறீங்க. அதனால இந்த வார்த்தையை சொல்றேன். ஏன்னா இப்ப மீனராசியை பொறுத்தவரை நல்ல நேரங்கள், நல்ல ஒரு காலங்கள் உங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இங்க நிறைய கெட்ட பலன் சொல்லக்கூடிய அமைப்புலாம் கிடையாது. ஏன்னா டைமிங் பக்கவா இருக்கு. ஏன்னா குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. அது மட்டும் இல்லாம இந்த சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு வராரு, புதன் பகவான் உங்க ராசியில இருக்கிறார். அப்ப நிறைய பேருக்கு நிறைய நல்ல பலன்கள் வரக்கூடிய அமைப்பு வந்துகிட்டே இருக்குது. அப்ப அதனால நிறைய கெட்ட பலன் சொல்லக்கூடிய நேரங்கள் இப்ப கொஞ்சம் கெட்ட பலனை கொஞ்சம் குறைக்கணும். அதாவது இந்த மீனராசியை பொறுத்தவரை கெட்ட பலனை குறைக்கணும், நிறைய நல்ல பலன்கள் வரக்கூடிய அமைப்பை நம்ம அதிகப்படுத்தணும். நல்லா பாத்துக்கோங்க மீனராசியை பொறுத்தவரை. ஏன்னா இவங்களுக்கு ஒரு சில பேருக்கு யாருக்காச்சும் சனி தசையோ சனி புத்தியோ வந்தா கடுமையான ஒரு விரயத்தை யார் ஜாத சனிபகவான் கெட்டு போயிருந்தாரோ லாப வருமான பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும். தொழிலும் வருமானமும் பொருளாதாரமும் ரொம்ப இழப்புகளை சந்திச்சவங்க யாருன்னா இந்த மீனராசிகரால் இருப்பாங்க. வருமானம், லாபம், பொருளாதார சார்ந்த விஷயம் எல்லாத்துலயும் ஒரு தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா இந்த மீனராசிக்காரர் தான். இன்கம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம் நிறைய தடைகள். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், நண்பர்கள் பழக்க வழக்கம் சார்ந்த விஷயத்துல ஒரு தடைகள், இது எல்லாமே பார்த்திருப்பாங்க. மெயினா இடம் பூமி சம்மந்தப்பட்டது, கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே ஒரு தடையை கொடுத்திருப்பார். நான் சும்மா சொல்றது இதுக்கு முன்னாடி நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில், வேலை உத்தியோகத்துல தடை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, இது மாதிரி இல்லாதவங்களே யாருமே இருக்க மாட்டாங்க மீனராசி லிஸ்ட் எடுத்தா.
இதெல்லாம் இருந்திருக்கும். ஏன் வேலையே நிரந்தரமா அமையக்கூடிய அமைப்புகள், வேலை உத்தியோகத்துல நிறைய பிரச்சனைகள், தடைகள், இது மாதிரி நிறைய விஷயம். ஏன் படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், பொருளாதாரத்துல ஒரு வருமானத்துல ஒரு தொழில்ல ஒரு மந்தமான தன்மைகள், இது எல்லாமே யாருக்குன்னா மீனராசிக்கு இருந்துச்சு. இனிமே இருக்காது. இனிமே மீனத்துல பிறந்தவங்களுக்கு நல்லா டைமிங் பக்கவா இருக்குது. இப்ப பாருங்க, உங்களுக்கு வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும் பாருங்க. வேலை கிடைக்காதவங்களுக்கெல்லாம் மார்ச் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வேலை கிடைக்க போகுதுன்னு எடுத்துக்கணும். எழுதியே கொடுக்கலாம் மீனராசிக்கு. ஏன்னா சூரிய பகவான் உங்க ராசிக்கு வரப்போறாருங்க. சூப்பரான டைம். சூரிய பகவான் எப்போ வர்றாருன்னா கரெக்டா 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வர்றாரு. இப்ப மீனராசிக்கு எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்யும். இப்ப தசாபதி நல்லா இருந்தா பர்ஃபெக்டா மீனராசிக்கு சூப்பரா இருக்கும் பாருங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது மீனராசி, அதனால சொல்றோம். இப்ப வாங்குவாங்க இடமோ பூமியோ ஏதாவது உள்ள வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் அரசாங்கம் சம்பந்த வழக்கு இருந்தா இப்போ ஒரு முடிவு பண்ணி அதுக்கு முடிவு கட்டுவாங்க பாருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். நிரந்தரமா வேலை கிடைக்கும், வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு கீழே ஒருத்தர் வேலை பார்த்தாங்க, ஆனா உங்களை தாண்டி அவங்க மேல் இடத்துக்கு போயிட்டாங்க, ஆனாலும் உங்களால போக முடியல. எப்படி நம்ம கீழே வேலை பார்த்தவங்க நமக்கு முன்னாடி போயிட்டாங்க, ஆனா நம்ம முன்னேறி ஒரு வேலையில பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் இருந்தவங்க எல்லாம் அனைவருக்கும் நான் சொல்றேன், இப்ப நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு சாதிக்கக்கூடிய நேரம் இருக்கு, பாத்துக்கோங்க. மீனத்தை பொறுத்தவரை அரசாங்க வேலையில் நிறைய பேருக்கு கிடைக்கலாம் மீனராசியை பொறுத்தவரை. இப்ப எக்ஸாம் எழுதுறவங்க மார்ச் மாசம் கரெக்டா 15ஆம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க. மீனராசியோட தொடர்பு உள்ளவங்க அதிக பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு வரலாம். அதுக்கான நேரம் உங்க பக்கம் தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. அரசியல்வாதியும் சரி அரசாங்கம் சரி 100க்கு 100 மார்க் போடலாம். நம்ம சொல்றது மார்ச் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா டைமிங் பக்கவா இருக்கும். இங்க வேலை பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு பொறுப்பு வரும், வெளியில வேலை பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு பொறுப்பு வரக்கூடிய அமைப்புலாம் வருது. நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக நல்ல ஒரு காரியங்கள் இது எல்லாமே நடக்கும். திருமணங்கள் நடக்காத அனைவருக்கும் திருமணம் நிச்சயார்த்தம் பண்ணி இப்ப திருமணம் முடியக்கூடிய அமைப்பு வரலாம். காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா ரெண்டுமே ஓகே ஆகும், பார்த்துக்குங்க. இது எல்லாமே சூப்பரா வரக்கூடிய நேரத்தை அழகாம வச்சுக்கூடாது. பொருளாதார வருமானம் ரொம்ப சிரமமா இருந்துச்சு உங்களுக்கு. வருமானமும் தந்தை தாயோட உடம்பும் சரியில்லாம இருந்துச்சு. இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். இனிமே வருமான இன்கம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். வீட்டுல சுபகாரியம் சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்புலாம் வரலாம். இப்ப வெளிநாடு போறது வெளியூர் போறதா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அமைப்பு உண்டு. வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போறலாம் கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, நல்ல அனுகூலம் உண்டு. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து திசா புத்தியை பார்த்துக்கிட்டு இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணி இறங்குனால் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வரலாம்.
தொழில் காரகர் குரு இப்ப வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். இப்ப 11ஆம் இடத்தை அவர் பார்க்கிறார். 9ஆம் பார்வையாக லாபத்தை பார்க்கறதுனால உங்களுடைய ராசி அதிபதி அங்கே லாபத்தை கொடுக்க போறாரு. உங்க அமைப்பை காட்டுது. அப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து விரைய சனி உங்களுக்கு ஃபேவரட்டா இருந்தா மட்டும் அவங்களுக்குலாம் இப்ப தொழில்ல பயங்கரமான லாபம் கிடைக்கலாம். இது எல்லாத்துக்கும் கிடையாது. சனி பகவான் யார் ஜாதகத்துல ஃபேவரட்டா இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே தொழில்ல சாதிக்கக்கூடிய அமைப்பு வரலாம். அதுக்கான நேரம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும், பார்த்துக்குங்க. மருத்துவ செலவு ஃபர்ஸ்ட் குறையுங்க. உங்க உடம்பு ஆரோக்கியம் தானே நம்ம ஃபர்ஸ்ட். நம்ம எவ்வளவு வருமானம் தீட்டிக்கலாம், ஆனா உடம்பு ஆரோக்கியத்தில் உள்ள நிறைய ஒரு செலவுகள் அதிகம் பார்த்தது யாருன்னா இந்த மீனராசிக்காரங்க. நிறைய ஒரு செலவை பார்த்தாங்க. மருத்துவ செலவுகள், நண்பர்கள் பழக்கம், இது மாதிரி நிறைய ஒரு தடையை பார்த்துட்டாங்க. பொருளாதாரம் ரொம்ப டவுன் ஆச்சு பார்த்தீங்கன்னா இனிமேல் மருத்துவ செலவு இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு தருணம் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தியால உங்களுக்கு நிறைய நல்ல பலன் இருக்கு. அது இல்லாம இந்த புதன் பகவான் உங்க ராசிக்கு வந்ததுனால கொஞ்சம் பார்த்துக்கணும். ஒரு இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, டாக்குமெண்ட்னா கரெக்டா பார்த்துக்குங்க. கொஞ்சம் திருமணத்துல கொஞ்சம் கணவன் மனைவிகள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க இந்த காலகட்டம் மட்டும். மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா நகை கடை வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நல்லா இருக்கும். அடுத்து மருத்துவ வேலை பாக்குறாங்க, அந்த மருத்துவ படிப்பு படிக்கிறாங்க, அவங்களாம் நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்புலாம் வரும். அதே மாதிரி இரும்பு சார்ந்த துறை, நெருப்பு சார்ந்த துறை, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறாங்க. நிறைய பேர் மீனராசிக்காரங்க பேங்க்ல வேலை பார்ப்பாங்க. ஐடிஐ ஃபீல்டும் பேங்க்ல நிறைய பேர் இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு செல்போன் கடை வச்சுக்கூடிய நபர்கள், காற்று மூலமாக சம்பாதிக்கக்கூடிய நபர்கள், பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் சம்பந்தமாக பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இரும்பு சார்ந்த துறையில பயன்படுத்திய நபர்கள்லாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் அழகா இருக்கு. விளையாட்டு துறை நல்லா இருக்கும். மெயினாக பாருங்க, பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் வெற்றிகள் தேடி வரும் பாத்துங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புரட்டாதி சில பிறந்தவங்க இதுலயுமே ஒரு பொறுமையான குணமும், ஒரு அமைதியான குணமும், ஒரு அனுசரிச்சு போற குணமும், ஒரு தன்மையான குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க. வாழ்க்கையில என்னென்ன கஷ்டம் பார்க்கணுமோ எல்லா கஷ்டத்தையும் பார்த்தாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இந்த குரு பகவான் இப்ப நல்ல ஒரு பலமா இருக்கிறார். அப்ப திருமண பேச்சு, படிப்பு கல்வியில ஒரு அனுகூலம், அரசாங்க வேலை இல்ல அரசு மூலம் அனுகூலம், வீட்டுல சுபகாரியம், சுப செலவு, இது எல்லாமே இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே தான் நடக்கும். ஏதாச்சும் ஒரு மனசுல ஆசைப்பட்டீங்கன்னா அந்த ஆசைகள் இப்ப கைக்கூடி வரக்கூடிய அமைப்பா அமையலாம். எந்த ஒரு காரியத்தையும் உங்க பக்கம் வெற்றிகள் வரலாம். இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு நேரமா அமையுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமையான குணமும், நல்ல உழைப்பாளிகள், நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் அதிகமா இருக்கும். ஆனா இவங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் இதுக்கு முன்னாடி இல்லை. ஆனா இனிமே கிடைக்கும். ஏன்னா அந்த விரயசனி போட்டு படுத்தி போச்சே உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப்ல எதுவுமே ஒரு செட்டில் ஆக முடியலையே, எதை எடுத்தாலும் ஒரு தடை தாமதம் இது மாதிரி பார்த்தாங்க, இனிமே பார்க்க மாட்டாங்க. ஒரு சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய தகுதி, வேலையில மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், இது எல்லாமே எப்ப நடந்துரும்? மார்ச் மாசம் எண்டில் நடந்துரும்.
அரசாங்க சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்த விஷயம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே டைமிங் நல்லா இருக்கும். உங்களுக்கு சனி தசை சனி புத்தி நடந்து சனிபன் ஃபேவரேட்டா இருந்தாலும் இப்ப பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுத்துருவாரு, பாத்துக்குங்க. அதாவது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டைமிங் பக்காவா இருக்கு, பாத்துக்குங்க. அது எந்த காரியமா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா அமையலாம், வெற்றிகள் தேடி வரலாம். அதுக்கான நேரம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவங்க ரொம்ப புத்திசாலி. இவங்கள மாதிரி யாரும் புத்திசாலி இருக்க முடியாது. நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும். இவங்க அறிவை யூஸ் பண்ணாவே எல்லா காரியத்தையும் சாதிக்கலாங்க. இவங்களுடைய அறிவை வெளியில கொண்டாந்துட்டாவே இவங்க வெற்றியாளர்கள்னு சொல்லுவோம். என்ன நட்சத்திர இது கொஞ்சம் நீசமாகறாரு, கொஞ்சம் நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. இடத்துல பூமியில கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் வரலாம். ஆனா பெருசா பாதிப்பு இருக்கு. ஆனா படிப்பு கல்வியில நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஆகும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்கலாம், இல்ல அரசாங்க மூலமா அனுகூலம் வரலாம். ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போகலாம். ஏன்னா ஐடிஐ ஃபீல்டு, கணக்கு, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு field, share marketing, commission agency field, real business பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரலாம். மெயினா பாருங்க, இந்த உணவு சார்ந்த துறைகள் எல்லாம் பயணிக்கிற நம்மளாம் பாருங்க, ரேவதி பிறந்தவங்க நல்லா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலங்கள் இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமையா புரிஞ்சுக்கிட்டு வாழுங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார் இந்த காலகட்டம். ஆனா உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் நிறைய பேர் வரக்கூடிய அமைப்புலாம் நிறைய ஒரு பர்ஃபெக்டா இருக்கு, பாத்துக்கோங்க. அதாவது இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க டைமிங் பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலமா இனிமே வரக்கூடிய நேரம் இருக்கு. வரக்கூடிய இந்த மார்ச் மாத பலன் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.